இப்போ பாருங்க, சிங்கரால் மேலே ஒன்று படைச்சிருக்கிறோம், பெரிய மேலே. Not taking your face. இன்னொரு கிஃப்ட் அக்கா தந்திருக்கிறா. எவ்வளோ பெருசா இருக்கு. அண்ணா வந்து அந்த ஸ்டிக்கால தான் இந்த ரைஸ் சாப்பிட்றார். நான் வந்து கரண்டியா. இப்படி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் நான் லைஃப்ல பார்க்கல. எங்களுக்கு ஆர்டர் வந்து ஒன்று இருக்குது பாருங்க, ஒரு பெரிய மலையா இருக்கு. Very nice, thank you. Christmas சோதனை அப்படி இருக்கு. சாப்பிட போறோம், எப்படி இருக்கு? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு விஜய் அண்ணா ஒட்டவாலேருந்து வந்திருக்கிறார். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா நல்ல ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட், ஃப்ரெஷ் என்ன ஃப்ரெஷ்ஷாக மீனை பிடிச்சி அந்த இறால் அதில் பிடிச்சி சாப்பிட்ற அண்ணோட இப்போ போகிறோம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினம். இதுதான் பாருங்க, டெஸ்லா பட்டி வருது. பெரிய ஒரு நண்டு படம் போட்டிருக்கீங்க. இதான் என்ட்ரன்ஸ் பாருங்க. முன்னுக்கு இப்படி ஒரு வீல் ஒன்று போட்டிருக்கீங்க அந்த போட்டுண்ட.
இது சைனீஸ் ரெஸ்டாரண்ட். எனக்கு வந்து ஒரு சொன்னாலுன்னா என்னோட ஒர்க் பண்ணுற ஒரு சைனீஸ் லேடி தான் சொன்னவ, டொரண்டோலேயே பெஸ்ட் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் இதான்.
சைனீஸ் ரெஸ்டாரண்ட். ஆ ஆ முன்னுக்கே பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிருக்கு, வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பனியெல்லாம் விழுந்து ஸ்னோ எல்லாம் விழுந்து இப்படி பெருசாக இருக்கு. 4020 Finch Avenue East. உள்ள போய் பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்க, வந்தோடனே அந்த வூட்டில் ஒரு டிசைன் பண்ணியிருக்கீங்கன்னா. ஓகே, மேலே பார்க்க பிஸியாக இருக்கு எல்லாம். இங்கே பாருங்க, வைன் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கால பாருங்க, மேலே வந்து ஃபிஷர்மேன் லாப்ஸ்டர் கிளப் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு. மேலே வந்து இல்லைன்னா ரிசர்வேஷன் செய்திருந்தவர் அண்ணா. இங்கே பாருங்க, எவ்வளோ ஆட்கள் வந்திருக்கீங்கன்னா. இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் பார்க்கவே இல்லை. என்னண்டா பாருங்க, இதுல வந்து உயிர் உள்ள பெரிய லாப்ஸ்டர். இங்க பாருங்க, இங்க உயிரோட இருக்குது. இதைத்தான் இப்ப நாங்க காட்ட போறோம். இதை வந்து பிடிச்சி சமைச்சு தர போயினோம். அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாவே இதுதான் இருக்குது. இந்த பாருங்க, இந்த சுத்தி வரவே இந்த இறால் நண்டதெல்லாம் இருக்குது. இப்படி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் நான் லைஃப்ல பார்க்கல.
இதுதான் மெனு. ஓகே, இது அடுத்தது நண்டு கிராப் 1288க்கும் இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து லாப்ஸ்டர் ஹாங்காங் ஸ்டைல் டின்னர் நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். 2 தொடக்கம் 3 பேருக்கு காணும். Soup the day, soup the day. Okay okay.
Lobster வருது. அடுத்தது ஸ்வீட் அண்ட்
பாருங்க, $899க்கு சாப்பாடு இங்கே இருக்குது. ஆனால் 10 தொடக்கம் 12 பேருக்கு.
扎手了。
பெரிய நண்டு. ஓகே, இதுதான் எங்களுக்கு வந்து குக் பண்ற இது. பிடிக்கலாம் என்ன கையால? கையால பிடிக்கலாம்.
This is
Ah okay. Can I take? Can I take?
இதே
Okay okay. சமைச்சு சாப்பிட போறோம். எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்கு. எப்படி வாங்க பாருங்க, ரெடியா இருக்கு. இப்ப சமைக்க ரெடி.
கொண்டு வராங்க.
எங்களுக்கு போதும் சமைக்கிறதுக்கு. அதோட இங்கே ஆழம் பெருசு இருக்குது. இப்படிதான் சர்வ் பண்ணினோம். ஆமா, அவ்வளவு சனம் இருக்கு. இப்போ நண்டு பார்க்க போறோம். பாருங்க, நண்டுன்னா சைஸை பாருங்க. அந்த டிஸ்கவரி சேனல் எல்லாம் பார்த்த மாதிரி பெருசா ஒரு அடி. இங்க பாருங்க லொப்ஸ்டர் சைஸ.
இப்போ நாங்கள் எந்த லாப்ஸ்டர்னு சொல்லாமல் அந்த லாப்ஸ்டர் வெயிட் பண்ணி ஒரு பவுன்ஸுக்கு இவ்வளோ ப்ரைஸ் வந்து இருக்குது. அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க.
என்னன்னா இங்க வந்து ரிசர்வ் பண்ணாட்டி இடம் எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். அவ்வளவு ஆட்கள் வந்திருக்கிறோம். ஏற்கனவே புக் பண்ணிட்டு தான் வருவினோம். அண்ணா புக் பண்ணினதுல ஈஸியா இருந்தது எங்களுக்கு. இங்க பாருங்க, சாப்பாடு கொண்டு போறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்றது பார். இப்படியே பாருங்க, அங்காலே வைன் போட்டுடலாம். இது ஃபுல்லா வைன் செல்ஃப். இப்போ வந்து இறாலை எடுத்து கொண்டு போயினோம். வேற உடனே பிடிச்சி உயிரோட கொண்டு போயினோம் சமைக்கிறதுக்கு. இது பாருங்க, இது வந்து ஆர்டர் பண்ணினோம்.
அந்த லப்ஸ்டர் காலை பாருங்க, இவ்வளோ பெரிய லப்ஸ்டர், இவ்வளோ பெருசா இருக்கு. இப்படி பிடிச்சிருந்து காட்டுவேன் நம்ம. ஏன் இது பெருசுன்னு ஆழம் பொட்டிக்க வைக்க சின்ன கிடக்கான பெருசு பாருங்க, எவ்வளவு பெரிய size. Very nice, thank you.
Can you make a mountain with the lobster?
One sweet and sour pork, one fish, steamed fish.
இப்போ வந்து லாப்ஸ்டர் ஃப்ரைட் ரைஸும் இருக்காம். பாருங்க கிரேப் size. Not taking your face. பாருங்க எந்த பெரிய இதுண்டு. ஆமா, எந்த பெரிய இங்க பாருங்க, இதுல சைஸை பாருங்க, Big size
아, 사이즈. Big size.
பாருங்க. ஓகே சாரி, எந்தலா பெரிய ஓகே, இப்போ கிரீன் டீ குடிக்க போறோம். போறது green tea, Chinese green tea. முதல்ல இதை குடிப்போம். என்னன்னா சீனி இங்க போடுற இல்லை போல எனக்கு நல்லா இருக்கு, ஆனால் வித்தியாசமா இருக்கு. இப்போ எங்களுக்கு வந்த உடனே பில்லை கொண்டு வந்து தந்துட்டோம். இப்போ $198 உள்ள இது டேக்ஸ் வந்து இப்போ இல்லை என்றதுல ஓகே. என்னென்ன ஐட்டம் வருது உலாம எடுக்கலாம். இதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் ஒன்று எடுத்துருக்கோம் நாங்கள் அடிஷ்னலாக. பாருங்க என்ன ஒரு ஐட்டம் வருதுண்டு இப்போ பாருங்க, பெரிய ஒரு தட்டில் வருது, எவ்வளோ பெருசாக இருக்கு, எவ்வளோ க்ரௌடட் லொக்கேஷன். அப்படியே எடுத்து சாப்பிடணும். ஃபிஷ் போகுது எங்களுக்கு.
Can you bring them together? Oh, no, that's
okay, soup வந்துடுது. ஓகே, எங்களுக்கு ஆர்டர் வந்து ஒன்று இருக்குது பாருங்க, ஒரு பெரிய மலையா இருக்கு.
ஓகே, முதலாவது சூப் வருது. அடுத்த ஃபிஷ் வருது. Thank you. Okay, எங்களுக்கு கடைசியாக ரைஸும் வந்துடுது. லொப்ஸ்டரில் ஃப்ரைட் ரைஸ் வந்துருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, சிங்கரால் மேலே ஒன்று படைச்சிருக்கிறோம், பெரிய மேலே. இதை வந்து சாப்பிட போறேன். இதை எப்படி சாப்பிட்றேன்டா, முதல் இந்த சலாட் இருக்குது, சலாட்டோ இந்த கெபேஜ் உண்டு, அதை எடுத்து வச்சுட்டு கையால் தான் எடுக்கணும். பாருங்க, இது வந்து பெரிய பெரிய இறால் துண்டுவல் இருக்குது, பெரிய பெரிய இறால் துண்டுவல் எடுத்துட்டு கொஞ்சம் ரைஸும் எடுக்கவா. ஓகே, அடுத்ததாக வந்து ரைஸ். இது வந்து லாப்ஸ்டரில் வந்து ஃப்ரைட் ரைஸ் போட்டது, அதை எடுத்து நாங்கள். ஓகே, ரைஸ் எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து ஃபிஷ் எடுக்கணும். ஃபிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இருக்குது. ஃபஸ்ட் டைமாக சைனீஸ் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிடுங்க. இது அவங்க கறியில இருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் இலையும் இருக்குது. ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். அதுக்கு முதல் சூப்பர் ட்ரை பண்ணி பார்ப்போம். சூப்பர் ட்ரை பண்ணுவோம். உண்மையாக நல்லா இருக்கு. இவ்வளோ சாப்பாடு வந்து குறைஞ்சது 4 பேர் வடிவ சாப்பிடலாம். மங்கடாக்களை நல்லா திருப்தியான சாப்பாடு. 4ல் 5 பேரும் சாப்பிடலாம். ஓகே, இப்போ வந்து உண்மையா ஃப்ரைட் ரைஸ் மட்டும் சாப்பிட்றேன் இப்போ முதலாவதான். அது மட்டுமே சாப்பிடலாம், வேற ஒன்றுமே ஒன்றும் பண்ணியிருக்க தேவையில்லை. அடுத்த அந்த லாப்ஸ்டர். இப்போ என்னன்னா இது எங்களுக்கு ஒரு இன்னொரு ஐட்டம் வந்துருக்குது.
Vegetables.
ஓ, வெஜிடபிள் ஒன்று வந்துருக்குது. இதே மாதிரி பண்ணுவோம். அப்போ நல்ல சத்தான சாப்பாடு தான். அதுக்கு இதை சாப்பிடுவோம்.
உண்மையா லொப்ஸ்டர் நல்லா இருக்கும். வேற லெவல். இப்போ அண்ணா வந்து தொடங்குறார். அண்ணா முதல் சூப் குடிச்சு கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த ஸ்டிக்கில் சாப்பிட்றது எனக்கு சரி வராது. அண்ணா சாப்பிட்டு காட்டுறேன். சிவப்பு கலர்ல இருக்குன்னு இது ஒன்று. உண்மையா இப்படி ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிடல. இந்த லொப்ஸ்டர் இந்த டேஸ்ட் அப்படி இருக்கு. நல்லா குக் பண்ணி இருக்கு, நல்லா இருக்கு. இந்த ஃபிஷ்ஷை சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மீனை சாப்பிட்டு பார்ப்போம். மீனும் நல்லா இருக்குண்ணா. இந்த சிப்ஸு நல்லா இருக்கா? அண்ணா வந்து அந்த ஸ்டிக்கால தான் இந்த ரைஸ் சாப்பிட்றார். நான் வந்து கரண்டியால் சாப்பிட்றேன். இது வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லை, ஜஸ்மின் ரைஸ்ன்னு சொல்றதா வந்து இங்க பாருங்க, இந்த ஸ்டிக்கில் வந்து ஒட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு பாருங்க. இல்ல சைனீஸ் ஆக்கள் எல்லாமே இந்த ஸ்டிக்கில் தான் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளவு மிஞ்சி இருக்கண்டு பாருங்க. ரைஸ் ஒரு அரைவாசி முடிஞ்சது. இங்க பாருங்க, இந்த மலையில ஒரு கொஞ்சம் பகுதி தான் முடிஞ்சது. அதே மாதிரி ஃபிஷ் இருக்குது, அந்த வெஜிடபிள் சலாட்டோ சூப், வெஜிடபிள் சூப் இருக்குது. அதே மாதிரி இந்த சூப்பும் இங்கே வந்து இருக்குது. அப்போ வந்து இது வந்து இப்போ வந்து ஒரு இந்த அவ்வளோ போர்ஷன் வந்து ஒரு குறைஞ்சது 4 பேருக்கு வடிவாக திருப்தியாக காணும். 5 பேர் வந்து சாப்பிடலாம். ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்குரிய ஓகே ஆன இருக்கும் ப்ரைஸ் கொஞ்சம் கூட தான், ஆனால் நல்ல பெஸ்ட்டான சாப்பாடு. இப்போ ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் தனியாகவே சாப்பிடக்கூடிய இருந்தது. அதே மாதிரி இதை பாருங்க, இது இந்த அந்த லொப்ஸ்டர் ஒவ்வொரு போர்ஷனும் அவ்வளவு டேஸ்டாக இருந்தது. ஃபிஷ் ஒரு சின்ன துண்டு தான் எடுத்துனாங்க, ஏன்னா சாப்பாடு கூடி போச்சு எங்களுக்கு. இனி வந்து இதை நாங்கள் பார்சல் பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது சாப்பாடு. நாங்கள் வீட்டை கொண்டு போய் சாப்பிடலாம். ஓகே, நாங்கள் இந்த வழியால் கொஞ்சம் இந்த முடிக்கிற ப்ரொசீஜர் வேறு வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். கொஞ்சம் டீயை குடிப்போம். ஓகே, இதான் கண்டெய்னர் பாக்ஸ் வந்து இப்போ நாங்கள் டேக் அவே பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து டெசர்ட் வந்துருக்குது எங்களுக்கு. பாருங்க, ராசவள்ளி கிழங்குல வந்திருக்குது. வந்து டேக்ஸ் வந்து இல்லை என்றாலும் சர்வீஸ் டேக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும் 12%, $221 வந்திருக்கு. ஓகே பாருங்க, ராசவள்ளி கிழங்கு முழு ஃபிஷ்ஷையும் அப்படியே ஆட் பண்ண போறா. ஓகே,
Okay, yeah. How many cash you pay?
உண்மையாக சூப்பராக இருக்கும்.
Okay.
இதை பேக் பண்ணுறா. இந்த பெரிய கண்டெய்னர் ஃபுல்லாகவே வருது.
இது யூஸ் பண்ண இல்லை, பாக்ஸை கொண்டு வருவோம்.
உண்மையா அருமையான சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். எல்லாம் வலிக்கிற போகிறோம். வழியால போய் உங்களை காட்டுறேன் வலிக்கிறத. ஓகே, எல்லாம் முடிந்து போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு? இந்த இதை பாருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ஆள் நிற்கிறார், இறால் பிடிச்சு கொண்டு. இங்கே பெரிய அந்த வைன் கண்டெய்னர் தான் கிடக்கு முன்னுக்கு. உண்மையா ஒரு அருமையான சாப்பாடு. அண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பெரிய இடத்தை கூட்டி கொண்டு போனவர். அந்த இறால் எல்லாம் உண்மையா சிங்கரால் அவ்வளோ டேஸ்டாக இருந்தா. நீங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை இதை பற்றி? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா எல்லாம்?
அவ்வளோ நல்ல டேஸ்ட்.
அண்ணா தான் ரெக்கமெண்ட் பண்ணவர் ஏற்கனவே. ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்கே வேலை செய்தவாவாம். இப்போ அவங்களுக்கு தெரியும் என்ன. உண்மையாக நல்லா இருந்தது. ஃப்ரைட் ரைஸ் உண்மையாக வேறு லெவல். இப்போ தனியாக ஃப்ரைட் ரைஸ் மட்டுமே நான் கேட்டாங்க கடைசியாக, தனியாக ஃப்ரைட் ரைஸ் மட்டுமே ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமண்டோ, முன்னுக்கு கவுண்டரில் ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னுவேன். ஆனால் அப்படி ஃபேமிலியாக வந்தால் ஒரு 5 பேர் 6 பேர் உள்ளாகலைன்னா ஒரு போர்ஷனே நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட காணுமா இருக்கும், திருப்தியாக இருக்கும். என்ன கூட இங்கே ஆக்கள் பெருசாக சாப்பிட்றல என்ன, இப்போ சோறு லைட்டாக தானே எல்லாம் சாப்பிடுவேணும்.
Yeah, rice கூட சாப்பிட்ற vegetables and meat.
இங்கே அண்ணா கூட வெஜிடபிள்லாம் சாப்பிட்றோம் அந்த பச்சையில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற எங்கே இருக்குன்னு நான் எலிமெண்டா போய் வீடியோ எடுக்கலாம்னு யோசிக்கிறேன். ஓகே, நாங்கள் வந்து ஒட்டோவாவில் போய் அண்ணா தான் எல்லா இடம் கூட்டி கொண்டு போனவர். எங்கே எங்கே என்ன மெயின் இடங்கள் பார்லிமெண்ட் போனதும் அந்த ஒட்டோவா தண்ணிக்குள்ளே ஓடுற பஸ் வந்து கூட்டி கொண்டு போய் காட்டினவர். அப்போ எல்லாரும் கேட்டிருந்தவன், நாங்கள் கனடாவில இருந்து இவ்வளோ காலம் இதுக்கெல்லாம் போகல தம்பின்னு. இந்த கிரெடிட் எல்லாம் வெறுக்கு தான் சேரும் விஜய் அண்ணா. ஓகே, வந்து இறங்கிட்டோம். நன்றி அண்ணா.
Okay, bye.
Okay, ரெண்டாம் தரம் பாய் சொல்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினம். இன்றைக்கு அரிய மன்னா வீட்டை போய் கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறேன். இப்போ நான் பஸ்ஸுக்கு போய் அப்படியே ட்ரெயினில் போய் போக போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு புது முதலாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஸ்காப்ரோலேருந்து எட்டோபிகோவுக்கு போக போகிறேன். பின்னேரம் 5 மணி ஆயிட்டு இருட்டிட்டுது. ஓகே, வார்டன் ஸ்டேஷனுக்கு போய் கொண்டிருக்குது. ஓகே, ட்ரெயின்லேருந்து இறங்கியாச்சு, ஏறி போகணும். கன காலத்து பிறகு எட்டோபிகோக்கு வாரேன்னு பாருங்க. கிறிஸ்மஸ் எல்லாம் சோடிச்சிருக்குது. நல்லா இருக்கு பார்க்க, கலர்ஃபுல்லாக இருக்கிறாவ. இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. கிறிஸ்மஸ் சோடனை அப்படி இருக்கு. முன்னுக்கெல்லாம் அந்த ஐஸில் செய்திருக்கினா உண்மையா நல்லா இருக்கு கிறிஸ்மஸ். இங்கே அதே மாதிரி இந்த வீட்டுண்ட கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி, கிறிஸ்மஸ் ட்ரீ தான். அதில் மேலே ஸ்னோ ஹொட்டுண்டு வடிவாக இருக்கு. அண்ணாண்ட வீடு வடிவாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ லைட் போட்டிருக்கீங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம். எல்லாம் ஸ்னோ கொட்டி தான் இருக்கேன் பாருங்க.
வாங்கோ வாங்கோ.
கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா. ஓகே, இது
சோறும் சோறும் இருக்கு, சோறும் இருக்கு.
பெரிய மீன் துண்டு ஒன்று இருக்கு. இதுல நண்டு கறி இருக்கு. ஓகே, பாருங்க சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. இது வந்து சல்மன் மீன், அதில் ஒமேகா 3 சத்துள்ள மீன் நான் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கால நண்டு கறி srilankan ஸ்டைலில் வச்சிருக்கணும். இது ஒரு மேஷ் பொட்டேட்டோன்னு சொல்கிறதாம் இது. மற்ற அதுக்கு ஒரு கிரேவி, அவ்வளோதான். இது வெஜிடபிளில் செய்தது. ரைஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். இது ஆப்பிள் பை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட ஐஸ்கிரீம் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஐஸ்கிரீமோட சேர்த்து சாப்பிடணுமா? கிறிஸ்மஸ் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு பாருங்க. இன்னொரு கிஃப்ட் அக்கா தந்திருக்கிறா. இங்கே நிறைய இருக்குது. சாரி, சாக்லேட் இதெல்லாம் இருக்கு. இந்த பேக்கும் இருந்தது, நான் இப்போ கொண்டு போக போகிறேன். அப்படியே நீங்கள் அரியமண்ணா விட்டு போய் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் வீடியோ பார்க்க போறீங்க. கிஃப்ட்டும் வந்திருக்கு பாருங்க. அண்ணாட கார் நிற்குது, அண்ணா ஏற்றி கொண்டு போக போகிறேன். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரவு 8 மணி அண்ணா வர போகிறார். கனடா வந்ததுக்கு இங்கே வேறு 1-2 கார் தான் ரோட்டில் பார்க்குறேன். என்னென்னா கிறிஸ்மஸுக்காண்டி எல்லாருமே வீட்டை நித்திர ஒளினோம், என்ஜாய் பண்ணினோம். இங்கே பாருங்க அரியமண்ணா செய்கிற வேலையை. காசும் தந்து கிஃப்ட் அக்கா என்னென்னலாம் போட்டு இந்த என்வெலப்புக்கு வச்சு தந்து. இப்போ நான் அந்த அண்ணனை கிஃப்ட்டை பார்க்குறேன். சாரி ஒன்று தந்திருக்கிறார், சாக்லேட் ஒன்று தந்திருக்கிறார். நன்றி அண்ணா, நன்றி.